அப்புறம் இப்னு அசாக்கிர்னு ஹதீஸை போட்டு எழுத்த போட்டு இது இந்த விஷயத்தை இருட்டடிப்பு செஞ்சுட்டாரு, அவர் கருத்துக்கு மாற்றமான கருத்து பின்னாடி இருக்குதுன்னு போட்டோம். பட்டுன்னு பதில் சொல்லிட்டு போயிடலாம். அதுக்கு ஒத்துக்கிற மனப்பான்மை கூட இல்ல, நான் தவறு செஞ்சுட்டேன் அது மாதிரி இல்ல. அபுதாவுல ஹதீஸ் இருக்குன்னாரு, அதுல பகிரங்கமா தெளிவா இருக்குது அபு தாலிப் முஷ்ரிக்குன்னு சொல்லி அதை கேட்டோம், அதுக்கு பதில் இல்ல. நாலாவது நசை ஹதீஸ் கேட்டோம், அதுக்கு பதில் இல்ல. அஞ்சாவது புகாரி ஹதீஸ்ல இருட்டடிப்பு செஞ்சுட்டாருன்னு சொன்னோம், அதுக்கு பதில் இல்ல. முஸ்லீம் ஹதீஸை போட்டு அதையும் பாதியை மறைச்சிட்டாருன்னு சொன்னோம், அவர் கருத்துக்கு மாற்றமா இருக்குண்டு. ஆறாவது அதுலயும் பதில் இல்ல. ஏழாவது வந்து வேண்டுமென்றே காற்று விடுதல் அப்படின்ற கிதாபுல இல்லைன்றாரு, இருக்குன்னு காட்டணும், அதுக்கு பதில் இல்ல. எட்டாவது கிழக்க உள்ளவனு மேற்க உள்ளவனு கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற பண்ணிக்கிட்டு புள்ள பார்த்தா வந்து அவன் புள்ளதான்னு சொல்லி சொல்றீங்க, இது சாத்தியமே இல்லை என்று சொன்னோம், அதுக்கும் பதில் இல்லை. இது நடைமுறைப்படுத்துவா நாங்க சொல்றோம், நடைமுறைப்படுத்துறோம். இது இப்படி நடந்தால் அவன் புள்ளன்னு நீங்க சொல்ல போறீங்க, நடைமுறைப்படுத்தக்கூடிய சட்டம் தான். எட்டாவதுக்கு அதுக்கும் பதில் இல்லை. 20 வருஷம் கழிச்சு தலாக்கு விட்டு 20 வருஷம் கழிச்சு புள்ள பார்த்தா அவன் புள்ள என்னப்பான்னு கேட்டா 20 வருஷம் கற்பம்ங்கிறீங்க. இது என்ன ஆதாரம்? இது குர்ஆன், இதுக்கு ஆதாரமா உள்ள குர்ஆன் வசனம் எது? இதுக்கு ஆதாரமா உள்ள ஹதீஸ் எது? அல்லது வேற என்ன தத்துவத்தின் அடிப்படையில் சொன்னீங்கன்னு அதுக்கு ஆன்சர் பண்ணவும் முடியல. சாபியா இருந்தா 4 வருஷம் கற்பிணிங்கிறீங்க, 4 வருஷத்துக்கு பிறகு புள்ள பார்த்தா கூட ஒருத்தன் தலையில கட்டலாம்ங்கிறீங்க. அப்படின்னா இது எங்க கொண்டு போய் விடும்? இதுக்கு என்ன ஆதாரம்? இதனுடைய குர்ஆன் என்ன, ஹதீஸ் என்னன்னு கேட்டோம், அதுக்கு பதில் கிடையாது. விதத்துல 2 நிலை இருக்குன்னு உல்டா பண்ணி மாத்தி மாத்தி அடிச்சு இங்க 2 தடவை அதுக்கு பல்ட்டி அடிச்சு மொத்தம் அதுல 4 பல்ட்டி அடிச்சிட்டீங்க, அதுலயும் முரண்பட்டீங்க. பிதத்து உலக பிதத்து மார்க்க பிதத்து என்று அதுல குழப்பிட்டீங்க. அது மாதிரி ஹஜ்ஜிக்கு போறவங்களோட விஷயத்துல வந்துகிட்டு கற்பனை செய்ய முடியாது எல்லாம் கற்பனை பண்ணி ஹஜ்ஜிக்கு போறவன் மிருகத்தோட சேர்ந்தா எப்படி, ஹஜ்ஜிக்கு போனவன் சின்ன பிள்ளைய கெடுத்துட்டா எப்படி, ஹஜ்ஜிக்கு போனவன் வந்து பணத்தோட சேர்ந்தா எப்படி, ஹஜ்ஜிக்கு போனவன் வந்து கழுதையோட சேர்ந்தா எப்படி, ஹஜ்ஜிக்கு போறவன் வந்து ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டா எப்படி, எது இப்படியா ஹஜ்ஜி முறியாதான். அந்த செயல் கூடாது, ஆனா ஹஜ்ஜி இது செயல் கூடாது, ஹஜ்ஜி முடியாதுன்னு சொல்லிவிட்டீங்க, சேத்தானே செய்வான், இவ்வளவு அசிங்கமா சொல்லிருக்கிறேன்னு கேட்டா அதுக்கு பதில் இல்ல. ஆனா பொம்பளை இந்த மாதிரி எல்லாம் பண்ணிவிட்டான்னு சொன்னா ஒரு கழுதையுடைய எடுத்த சொல்லவே கூசுது. அது எப்படி எழுதுனாங்கன்னு தெரியல. சொல்ல கூசக்கூடிய விஷயங்களை எல்லாம் கூட அவங்க எழுதி வைத்துக்கிட்டு இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விஷயமாக அது வந்து நாங்க ஏற்றுக்கொள்ளல, நீங்க ஏற்றுக்கொண்டதாக குர்துபில சொல்றாரு, அதிகமான முஃபஸிர்கள் சொன்னாரு. அப்புறம் ராசி எப்படி சொன்னாருன்னா அப்ப முரண்படுறீங்க, இன்னும் குழப்புறீங்கன்னு அர்த்தம். ஒருத்தர் இருக்குங்கிறாரு, ஒருத்தர் இல்லைங்கிறாரு, அது சரியான ஆன்சர் ஆகாது. அதே மாதிரி வந்து விபச்சாரிய வந்துகிட்டு கை மையமா மாட்டிக்கிற போது பொண்டாட்டின்னு சொன்னா தப்பிச்சுக்கலாங்கிறீங்க, இது வழி சொல்லி கொடுக்கறதா, இது என்ன இது அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு பதில் சொல்ல முடியல. ஊம பொம்பளையில கெடுத்துக்கலாம், ஊம ஆம்பளைய கெடுத்துக்கலாங்கிறீங்க, அதுக்கு தண்டனை இல்லைங்கிறீங்க. தண்டனை இல்லைன்னா செய்யத்தான அர்த்தம், செய்ய சொல்லி தூண்டுறீங்க. ஊமையை வந்து புஸ்தகமான படிக்க போறான், சரி பரலில் எழுத போறீங்களா? அப்புறம் மெண்டலுடன் விபச்சாரம் செஞ்சா தண்டனை இல்லைங்கிறீங்க. மனநோயாளிகள் மேல கூடுதல் கருணை காட்டணும், அதை கெடுக்கிற அளவுக்கு என்ன செய்றீங்க, அதுக்கு தண்டனை இல்லை, கூடுதல் தண்டனை கொடுக்கணும், அது இல்லைன்னு சொல்றீங்க. அது மாதிரி சிறுமியை சீரழித்தால் ஹஜ்ஜி முடியாதுன்னு ஒரு பக்கம் சொல்லிட்டீங்க, தண்டனை இல்லைங்கிறீங்க. அது மாதிரி இந்த மாதிரிலாம் வரிசையா கேள்வி கேட்டோம், ஒண்ணுக்குமே என்ன இல்ல, பதில் இல்லை.